Sir sir একদম।
ஆசிரியர் பணி நியமனம் போட்டித் தேர்வு தொடர்பாக சென்னை டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்தி வந்த பட்டதாரிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். சங்கரன், ஆசிரியர்கள் எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்? அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன? எவ்வளவு பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? கள சூழல் என்ன?
வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தங்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும். அதே போன்று ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பிறகு வேலை வாய்ப்பிற்காக மற்றொரு போட்டித் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசு வெளியிட்ட அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் சென்னை டிபிஐ வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் இன்று ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக பள்ளிக்கல்வித்துறையுடைய முதன்மை செயலாளர் திருமதி காக்கர்லா உஷாவுடன் போராட்டக் குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் இவர்கள் முன்வைத்த இரண்டு கோரிக்கைகளும் தற்போது உடனடியாக ஏற்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று முதன்மை செயலாளர் கருத்து தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து மீண்டும் போராட்டத்தை தொடர்வதற்கு முயற்சித்த போது காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்திருக்கிறார்கள். குழந்தைகளுடன் பல பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அனைவரையும் கைது செய்து போலீசார் வேனில் ஏற்றி அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். நான்கு நாட்களாக அமைதியான முறையில் தொடர் போராட்டங்களை நடத்திய போதும் தங்களை கைது செய்தது சரியல்ல என்றும் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றி இருக்க வேண்டும் என்பதும் அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இன்று காலை கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நேரில் வந்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த கோரிக்கைகள் தொடர்பாக முதல்வர் கவனத்திற்கு எடுத்துச் சென்று பேசுகிறேன் என்று தெரிவித்திருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
நன்றி சங்கரன், விரிவான தகவல்களுக்கு.
Google पे हो साथ।